கணமொழி கணங்களின் பண்புகளை சரிபார்த்தல் பயிற்சி. Set theory, verify properties of sets exercise. இரண்டாவது வினா. K is a set of elements A, B, D, E மற்றும் F. L is a set of elements B, C, D மற்றும் G மற்றும் M is a set of elements A, B, C, D மற்றும் H என்ற கணங்களுக்கு பங்கீட்டு விதிகளை சரிபார்க்க. வினாவை புரிதல், பங்கீட்டு விதிகளை அறிதல், மதிப்பு காணல், விடை பகர்தல். பங்கீட்டு விதினா குறைந்தது 3 கணங்கள் இன்வால்வ் ஆயிருக்கணும். அதுல யூனியன், இன்டர்செக்ஷன் ரெண்டுமே இன்வால்வ் ஆயிருக்கணும். அப்படி இருந்தாதான் பங்கீட்டு விதிகளை நம்ம பயன்படுத்த முடியும். இப்ப முதல் பங்கீட்டு விதியை எழுதுறேன். K union L intersection M. இதுல பிராக்கெட்ல இருக்கிற L intersection M முதல்ல எடுக்க போறேன். L M இரண்டு கணங்களையும் எழுதுங்க. இன்டர்செக்ஷன் அப்படிங்கிறதுனால பொதுவா இருக்கக்கூடிய உறுப்புகளை எழுதுனா போதும். என்னென்ன உறுப்புகள் பொதுவா இருக்கு? B, C, D, அவ்வளவுதான். இந்த செட்டை K யோட நம்ம யூனியன் பண்ண போறோம். So K union L intersection M. K முதல் செட்டு, L intersection M ரெண்டாவது செட். ரெண்டையும் யுனைட் பண்றோம். ஸோ பொதுவா இருக்கக்கூடிய உறுப்புகள் B, D, மிச்சம் இருக்கக்கூடிய உறுப்புகளை சேர்த்து எழுதுங்க. K union L intersection M is a set of elements A, B, C, D, E மற்றும் F. அவ்வளவுதான். இப்ப L intersection Mனா Venn டயக்ராம்ல Lம் Mம் ஓவர்லாப் ஆகிற area. K union L intersection Mனா முழு Kயும் Lக்கும் Mக்குமான பொதுவான பகுதியையும் ஷேட் பண்ணா போதும். ரெண்டாவது subdivision K intersection L union M.
இங்க பிராக்கெட்ல என்ன இருக்கு? எல் யூனியன் எம் இருக்கு. அதை முதல்ல கண்டுபிடிக்கிறோம். எல்லையும் எம்மையும் எழுதிக்கோங்க. அதுல இருக்கக்கூடிய பொது உறுப்புகளை ஒரு தடவையும் மீதமுள்ள உறுப்புகளை அப்படியே அட்டாச் பண்ணியும் எழுதுனா யூனியன் கிடைச்சிடும். K intersection L union M. K முதல்லையும் எல் யூனியன் எம் ரெண்டாவதும் எழுதுங்க. இன்டர்செக்ட் தான் பண்றோம். அப்ப பொதுவா இருக்கக்கூடிய உறுப்புகளை மட்டும் எழுதுனா போதும். பொதுவா இருக்கக்கூடிய உறுப்புகள் ஏ, பி, டி. அப்ப இதை உள்ளடக்கிய ஒரு கணத்தை உருவாக்குனா அதுதான் ஆன்சர். இதையும் வென் டயக்ராம்ல நம்ம நோட் பண்ணலாம். எல் யூனியன் எம்னா எல்ஐ எம்ஐ சேர்த்து மொத்தமா ஷேட் பண்ணிடலாம். இந்த ஷேட் பண்ண பார்ட்ல கே மட்டும் எங்க இருக்குன்னு பாருங்க. அதை மட்டும் தனியா எடுத்தோம்னா அதுதான் K intersection L union M. Third subdivision, K union L intersection K union M. இப்ப ரெண்டு பிராக்கெட்டையும் தனித்தனியா கண்டுபிடிக்க போறோம். கே யூனியன் எல்னா கே எல் ரெண்டையும் யுனைட் பண்ண போறோம். பொதுவா இருக்கக்கூடிய உறுப்புகளை ஒரு தடவை எழுதுங்க, பி அண்ட் டி. மீதமுள்ள உறுப்புகளை அப்படியே இணைத்து எழுதுங்க. இதே மாதிரி தான் கே யூனியன் எம், கேயும் எம்மையும் எழுத போறோம். பொதுவா இருக்கக்கூடிய உறுப்புகள் ஏ, பி, டி ஒரு தடவை எழுதிட்டு மீதமுள்ள உறுப்புகளை அப்படியே இணைத்து எழுதுறோம். இப்ப K union L intersection K union M கண்டுபிடிக்க போறோம். பொதுவா இருக்கக்கூடிய உறுப்புகள் என்னென்ன? A, B, C, D, E, F. அவ்வளவுதான். இதை உள்ளடக்கிய ஒரு கணத்தில் எழுதுனா அதுதான் ஆன்சர். இதை நம்ம வென் டயக்ராம்லையும் ஷேட் பண்ணலாம். கே யூனியன் எல்ல தனியா எடுங்க, கே யூனியன் எம் தனியா எடுங்க. இப்ப ரெண்டுக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய ஏரியாவை நம்ம ஷேட் பண்ணிட்டோம்னா போதும். நாலாவது subdivision, K intersection L union K intersection M. K intersection L பாருங்க, கேயும் எல்லையும் இன்டர்செக்ட் பண்றோம். பி அண்ட் டி இதுதான் பொது உறுப்புகள். So K intersection L B and D. K intersection M, கேயும் எம்மையும் எழுதுங்க. பொதுவாக இருக்கக்கூடிய உறுப்புகளை எழுதுனா போதும். பொதுவாக இருக்கக்கூடிய உறுப்புகள் ஏ, பி மற்றும் டி.
இப்ப இது ரெண்டையும் யூனியன் பண்ண போறோம். அதாவது K intersection L union K intersection M. கண்டுபிடிக்கப்பட்ட ரெண்டு கணங்களையும் எடுங்க, யுனைட் பண்ணுங்க. பொதுவாக இருக்கக்கூடிய உறுப்புகள் இங்க B and D, மீதம் உள்ளது A மட்டும்தான். ஸோ கனெக்ட் பண்ணா K intersection L union K intersection M is a set of elements A, B மற்றும் D. புரிஞ்சுக்கிட்டீங்களா? வென் டயக்ராம்ல ரெப்ரசன்ட் பண்ணுங்க. ஓகே தானா? இப்ப ஒன்னாவது சப்டிவிஷனையும் மூணாவது சப்டிவிஷனையும் பாருங்க, ஒரே மாதிரி ஆன்சர் இருக்கு, அப்படிதானே? அவ்வளவுதான். அப்ப K union L intersection M is equal to K union L intersection K union M. இதுதான் முதல் பங்கீட்டு விதி. ரெண்டாவது சப்டிவிஷனையும் நாலாவது சப்டிவிஷனையும் பாருங்க, ஆன்சர் ஒரே மாதிரி இருக்கா? அவ்வளவுதான். சோ இப்ப இங்க K intersection L union M is equal to K intersection L union K intersection M. Prove ஆயிடுச்சா? ரெண்டு பங்கீட்டு விதிகளும் சரிபார்க்கப்பட்டது. அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?